வணக்கம் புதிய உறவுகளே, எல்லாரும் 10th Tamil படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக படிச்சுட்டே வாங்க, படிக்கிறதை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஒன் வேர்டு கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால அந்த பாக்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது டேஷ் எந்த நூல் அப்படின்னா சங்க இலக்கியம். அடுத்து தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்கிறது திருக்குறள். எந்த நூல்னா திருக்குறள். ஏன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. கல்வியை போற்றுவதை புறநானூற்று காலத்திலிருந்து தற்காலம் வரை தொடர்கின்றன தமிழர்கள். பூக்களை நாடி சென்று தேன் பருகும் வண்டுகளைப் போல நூல்களை நாடி சென்றாதான் நமக்கு வந்து அறிவு வந்து பெற முடியும். சரியா? அடுத்து எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நாலேஜ் வந்து வளரும்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த ஒன் வேர்டு வந்து சப்போஸ் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, நீதி வெண்பாவை இயற்றியவர் யார் அப்படின்னா கா பா செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலர் நீதியாக இருப்பார். அடுத்து அருளை பெருக்கி அறிவை சீராக்குவது எது அப்படின்னா கல்வி தான். அடுத்து சதம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா சதம் அடிக்கிறது வந்து செஞ்சுரி அடிக்கிறது 100. சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் யார் அப்படின்னா செய்குத்தம்பி பாவலர். அடுத்து செய்குத்தம்பி பாவலர் எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னா 1874. சரியா? அடுத்து செய்குத்தம்பி பாவலர் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். செய்குத்தம்பி பாவலரின் ஊர் எது அப்படின்னா இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலர் எடறி விழுந்துட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்குத்தம்பி பாவலர் எந்த ஆண்டு இறந்தார் அப்படின்னா 1950 குடியரசு அப்போ. அடுத்து ஒரே நேரத்தில் 100 செயல்களை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு பெயர் என்ன அப்படின்னா சதாவதானம். இவர் வந்து செய்குத்தம்பி பாவலர் எத்தனை வயதில் கவிதை இயற்றும் ஆற்றல் பெற்றிருக்காரு அப்படின்னா 15 வயதிலே வந்து இவர் கவிதை இயற்றும் ஆற்றல் பெற்றிருக்காரு. அடுத்து செய்குத்தம்பி பாவலர் எந்த நூலுக்கு உரை எழுதியிருக்காரு அப்படின்னா சீரா புராணம், அதுக்கு வந்து இவர் உரை எழுதியிருக்காரு. அடுத்து செய்குத்தம்பி பாவலர் எந்த அரங்கில் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டினார் அப்படின்னா விக்டோரியா அரங்கில் தான் வந்து செய்து காட்டியிருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க, விக்டோரியா மகாராணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து செய்குத்தம்பி பாவலர் மணிமண்டபம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா இவரோட ஊரில் தான், எடலாக்குடியில் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து எந்த ஆண்டு செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி பட்டம் பெற்றார் அப்படின்னா 1907 மார்ச் 10. ஓகேவா? அடுத்து சீரா புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா உமறு புலவர். இவர் வந்து அதுக்கு உரை தான் எழுதியிருக்காரு. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். அடுத்து திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது அப்படின்னா 3 காண்டங்களை கொண்டது. திருவிளையாடல் அப்படின்னா 3 பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவன், முருகன், விநாயகர், மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 பேருக்குள்ளே தான் நடக்கிறது இதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் முதல் காண்டம் எது அப்படின்னா மதுரை காண்டம். திருவிளையாடல் புராணம் எத்தனை படலங்களை உடையது அப்படின்னா 64 படலங்களை உடையது. 6 4 10.
நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார் அப்படின்னா திருமறைக்காட்டில் தான் பிறந்திருக்காரு. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் இப்போது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறதுனா திருமறைக்காடும் வேதாரண்யமும் ஒன்று தான். சரியா? அடுத்து பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் ஒரு விஷ்ணு பக்தர். சரியா தவறா? தவறு. அவர் வந்து விஷ்ணு பக்தர் கிடையாது, அவர் வந்து சிவன் பக்தர். அடுத்து மதுரை பதிற்று பத்தந்தாதியை இயற்றியவர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். ஏன்னா நம்மளை குழப்புறதுக்காகவும் கேட்கலாம், அந்த மாதிரி நம்ம வந்து அவசரப்பட்டு டிக் பண்ணிடக்கூடாது. அடுத்து பாருங்கள், வேதாரண்ய புராணம் மற்றும் திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா பரஞ்சோதி முனிவர் தான் இயற்றியிருக்காரு. மதுரை பதிற்று பத்தந்தாதி, திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, வேதாரண்ய புராணம் இது எல்லாமே வந்து யார் இயற்றியிருக்கா? பரஞ்சோதி முனிவர். அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் மூன்றாவது காண்டம் எது அப்படின்னா திருவாலவாய் காண்டம். அடுத்து இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா திருஆலவாய் காண்டம். இடைக்காடனார் யாருடைய நண்பர் அப்படின்னா கபிலரோட நண்பர். இடைக்காடனாரின் பாடலை அவமதித்த மன்னர் யார் அப்படின்னா குசேல பாண்டியன். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் எந்த கோவிலை விட்டு நீங்கினார் அப்படின்னா கடம்பவன கோவிலை விட்டு நீங்கிட்டார். மன்னனின் பிழையை உணர்த்த இறைவன் எங்கு சென்று தங்கிட்டார் அப்படின்னா வட திருஆழ்வாயில் போய் தங்கிட்டார். அடுத்து கேண்மை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நட்பு. கேள்வியினான் என்பதன் பொருள் வந்து நல்லா படித்தவன், நூல் வல்லான். அடுத்து தார் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மாலை. அடுத்து முடி என்பதன் பொருள் வந்து தலை, தலையில் முடி இருக்கும். அடுத்து முனிவு என்றால் என்ன அப்படின்னா முனினா சினம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அகத்து உவகை, அகம்னா உள்ளம் மனம், உவகைனா மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. தமர் என்பதன் பொருள் உறவினர். அடுத்து நீ பவனம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா கடம்பவனத்தை தான் குறிக்கிறது. மீனவன் என்று அழைக்கப்படுபவன் எந்த நாட்டு மன்னன் அப்படின்னா பாண்டிய மன்னன். அடுத்து சாமரை எவற்றால் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னா கவரிமானின் முடியால் செய்த விசிறி. அந்த பழைய படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் உட்காந்துருப்பாங்க, அதில் வந்து ரெண்டு கேர்ள் வந்து இங்கிட்டு இங்கிட்டு நின்று அந்த வீசிகிட்டு இருப்பாங்கல்ல மன்னருக்கு, அதுதான். அடுத்து நுவஞ்ச என்பதன் பொருள் என்ன அப்படின்னா சொல்லிய. குலசேகர பாண்டியன் என்னும் பாண்டிய மன்னன் கல்வி அறிவு மிக்கவன். சரியா தவறா? சரி. அடுத்து என்னா என்பது ஒரு அசைச்சொல். ஆமாம், என்னா அப்படின்னு வருது அசைச்சொல், சரி. அடுத்து புதிய நம்பிக்கை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கமலாலயன். புதிய நம்பிக்கை என்ற கதையில் ஒரு உந்துதலாக இருந்த வார்த்தை எது அப்படின்னா உனக்கு படிக்க தெரியாது. நல்லாயிருக்கும் இந்த கதை, படித்து பாருங்கள். அடுத்து புதிய நம்பிக்கை என்ற கதையில் வரும் முக்கிய கதாபாத்திரமான சிறுமியின் பெயர் என்ன அப்படின்னா மேரிஜன். கமலாலயனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா வே குணசேகரன். கமலாலயன் சொன்னோடனே உடனே லேடி, நானும் ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன். ஆனால் வந்து அவர் லேடி கிடையாது, அவங்களோட உண்மையான பேர் வே குணசேகரன். அடுத்து மேரி படிப்பதற்கு உதவிய ஆசிரியரின் பெயர் என்ன அப்படின்னா வில்சன். அடுத்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்க காரணமாக இருந்த பெண்மணி யார் அப்படின்னா மேரி மெக்லியோட் பெத்யூன்.
கமலாலயன் எந்த கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிந்திருக்காங்க அப்படின்னா வயது வந்தோர். கொற்கை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா தூத்துக்குடி மாவட்டம். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை இந்த வரிகள் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா ஐங்குறு 100. கையில் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க? 100 ரூபா, 500 ரூபா கொடுக்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட மற்றும் கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் யார் அப்படின்னா மேரி மெக்லியூட் பெத்யூன்.
இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் மொழிபெயர்ப்பு. வாங்க பார்க்கலாம். மொழிகளுக்கு இடையான வேற்றுமைகளை வேற்றுமைகளாகவே நீடிக்க விடாமல் ஒன்றுபடுத்த உதவுவது எது அப்படின்னா மொழிபெயர்ப்பு தான். சரியா? மொழிகள், அதாவது ஒரு மொழியில் சொல்லப்பட்ட கருத்துக்களை இன்னொரு மொழிகள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம லாங்குவேஜில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா வேறு லாங்குவேஜுக்கும் நம்ம லாங்குவேஜுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லாமல் ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த மொழிபெயர்ப்புக்கு தான். ஓகேவா? அடுத்து ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் யாருன்னா மணவை முஸ்தபா. அதாவது ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுறது தான் வந்து மொழிபெயர்ப்பு அப்படின்னு மொழிபெயர்ப்புக்கு வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு யாருன்னா மணவை முஸ்தபா. அடுத்தது பாருங்கள், ஒரு பொருளியல் மேம்பாட்டிற்கு மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும். ஆமாம், நம்ம உலகத்தில் இருக்க உலக நாகரிக வளர்ச்சிக்கும் இந்த டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து எதுனா மொழிபெயர்ப்பு தான். இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து சொன்னவர் யார் அப்படின்னா மு. கு. ஜெகநாத ராஜா. ராஜாவை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகத்தை வந்து ஆள்றாரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எதில் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா அவர் வந்து மரபியல் அப்படி அதில் வந்து குறிப்பிட்டிருக்கார். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எதில் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா மரபியல். அடுத்து மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று கூறும் செப்பேடு எது அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு, ரொம்ப முக்கியம். அடுத்து ராமாயணமும் மகாபாரதம் எந்த மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா வடமொழியில தான். நிறைய நூல்கள் பார்த்திங்க அப்படின்னா வடமொழியிலேருந்து தான் நம்ம தமிழ் மொழிக்கு வந்து டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. ஓகேவா? அடுத்து NBT என்பது என்ன அப்படின்னா தேசிய புத்தக நிறுவனம். அடுத்து மொழிபெயர்ப்பு செய்யும் முயற்சியில் ஈடுபட்ட மூன்று முக்கிய நிறுவனங்கள் யாது எது எது அப்படின்னா சாகித்ய அகாதமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். அடுத்து அமெரிக்கா எந்த நாட்டின் மீது குண்டு வீசியது அப்படின்னா ஜப்பான். அடுத்து மொகுசாஸ்ட்ரு என்பது எந்த மொழிச்சொல் அப்படின்னா ஜப்பான் மொழிச்சொல். மொகுசாஸ்ட்ரு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா விடை தர அவகாசம் வேண்டும், அதான் அதோட மீனிங். மொகுசாஸ்ட்ரு அப்படின்னா விடை தர அவகாசம் வேண்டும். அடுத்து மொழி வேலியை அகற்றும் பணியை செய்வது எது அப்படின்னா மொழிபெயர்ப்பு தான். ஒரு லாங்குவேஜில் இருக்கிறத இன்னொரு லாங்குவேஜுக்கு மொழிபெயர்க்கிறனால தான் வந்து நம்மளால் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியுது. அடுத்து ஷேக்ஸ்பியர் எந்த மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமானார் அப்படின்னா ஜெர்மன். அதாவது ஒரு நம்ம தமிழில் எழுதுகிற மொழியவே தமிழ்லேயே உள்ள படித்தோம் அப்படின்னா நிறைய கருத்துக்கள் வந்து மற்ற லாங்குவேஜ்காரவங்களுக்கு தெரியாமையே போயிடும். சரியா? இப்போ பாரதியார்லாம் எழுதின கவிதைகளை மொழிபெயர்த்தோம் அப்படின்னா வந்து நல்ல ஃபேமஸ் ஆகும்.
இப்போ திருக்குறள்லாம் உலக பொதுமறைன்னு ஏன் போற்றப்படுது அப்படின்னா அது வந்து நிறைய மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கனால தான் வந்து அது உலக பொதுமறைன்னு அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்து எந்த நூற்றாண்டு முதல் வடமொழி நூல்கள் தமிழில் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டு. இப்போ 18 வயசில் இருக்கவங்க தான் நல்லா புக்கை படித்து நல்லா கேதர் பண்ணிக்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்க முடியும். அடுத்து கீதாஞ்சலி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். கீதாஞ்சலி என்ற நூல் முதன் முதலாக எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னா வங்க மொழி, அவரோட லாங்குவேஜில் தான் எழுதியிருக்காரு. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் இப்போ அவர் மொழியிலே எழுதியிருக்காரு அப்படின்றனால அதில் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அந்த இது நமக்கு தெரிய வந்திருக்குமா? வராது. அப்போ அது வந்து என்ன ஆயிருக்கு, ஆங்கில மொழியில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கனால தான் இப்போ பிஏ இங்கிலீஷ், எம்ஏ இங்கிலீஷில் உள்ளவங்கெல்லாம் வந்து அந்த கவிதையை வந்து படிக்க முடியுது. ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலி எந்த மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னா ஆங்கில மொழியில், ஆங்கிலத்தை மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் எந்த நூலுக்காக நோபல் பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்னா இந்த கீதாஞ்சலி நூலுக்கு தான் வந்து வாங்கியிருக்காரு. அடுத்து ஒரு நாட்டின் தொழில் வளர்ச்சியை எதை கொண்டு மதிப்பிடுகின்றன அப்படின்னா மின்னாற்றலின் பயன்பாடு. அதாவது ஒரு நாட்டோட தொழில் வளர்ச்சி வந்து எதை கொண்டு அது கால்குலேட் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ வந்து மின்னாற்றல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அதை வச்சு தான் மதிப்பிடுவாங்களாம். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஒரு நாடு எவ்வளவு மின்னாற்றலை பயன்படுத்துகிறது என்பதை கொண்டு அதன் தொழில் வளர்ச்சியை மதிப்பிடுவார்கள். அதுபோல் ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூல்களின் எண்ணிக்கையை கொண்டு தான் அந்த நாட்டோட பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவாங்களாம். சரியா? அடுத்து ஒரு நாட்டின் பண்பாடும் அறிவும் எதை கொண்டு மதிப்பிடப்படுகிறது அப்படின்னா எவ்வளோ புக்ஸ் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க, மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களின் எண்ணிக்கையை கொண்டு தான் மதிப்பிடுவாங்களாம். அடுத்து ராகுல் சாங்கிருத்தியாயன் எந்த மத்திய சிறையில் இருந்தார் அப்படின்னா 1942 ஹஜிராபாக் அப்படின்ற மத்திய சிறையில் இருந்திருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. எந்த வருஷம் அப்படின்னா 42, 1942. அடுத்து மத்திய சிறையில் இருந்தபோது என்ன நூலை எழுதினார் அப்படின்னா வல்காவிலிருந்து கங்கை வரை அந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. அடுத்து ராகுல் சாங்கிருத்தியாயன் எந்த ஆண்டு ஹிந்தி மொழியில் தனது டேஷ் என்ற நூலை எழுதினார் அப்படின்னா 1942. எந்த ஆண்டு எழுதினார் அப்படின்னா 1942. எந்த மொழியில் எழுதினார்னா ஹிந்தி, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கனமுத்தையா எந்த நூலை எந்த ஆண்டு மொழிபெயர்த்தார் அப்படின்னா இந்த வல்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்றத வந்து கனமுத்தையா, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கனமுத்தையா தான் வந்து ஹிந்தியில் இருந்ததை வந்து இவர் மொழிபெயர்த்துக்கார். எந்த வருஷம் அப்படின்னா 7 வருஷம் கழித்து 1949. சரியா? அடுத்து முத்து மீனாட்சி மற்றும் டாக்டர் ஸ்ரீதர் மொழிபெயர்ப்பு செய்த ஆண்டு. இவங்க ரெண்டு பேர் முத்து மீனாட்சியும் டாக்டர் ஸ்ரீதரும் எந்த ஆண்டு மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதை வந்து 2016. அடுத்து யுமாவாசி வந்து 2 வருஷம் கழித்து 2018. ஓகேவா? அடுத்து ரயில் ஸ்லீப்பர் அப்படின்னா இந்த மாதிரியும் கேட்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இங்கிலீஷ் வேர்டு கொடுத்து அதுக்கு தமிழ் மீனிங் கேட்பாங்க. ரயில் ஸ்லீப்பர் அப்படின்னா தண்டவாளத்தில் உள்ள குறுக்கு கட்டைகள். ஸ்லீப்பர்னு சொன்னோடனே அந்த தூங்குறதுன்னு நினச்சிக்க கூடாது, ஓகேவா? ரயில் ஸ்லீப்பர் அப்படின்னா தண்டவாளத்தில் உள்ள குறுக்கு கட்டைகள். நம்மளை குழப்புறதுக்காக எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம் நண்பர்களே. நம்ம தான் வந்து லைன் பை லைனாக வந்து படித்து வச்சுக்கிறணும், ஓகேவா? அடுத்து கேமல் அப்படின்னா அது வந்து ஒட்டகம்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து வடம், அதாவது கயிறு அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. அடுத்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் அப்படின்னா புதை சாக்கடை. இது வந்து மலையாள மொழியில் வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜை வந்து புதை சாக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாதாள சாக்கடைன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க லாங்குவேஜில் மலையாளத்தில் வந்து புதை சாக்கடைன்னு சொல்கிறது ஆப்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டெலமெட்ரி அப்படின்னா என்னது? தொலை, டெலி அப்படின்னாலே தொலை, ரொம்ப தூரம். இப்போ மெட்ரினா அளவியல், அப்போ டெலமெட்ரினா தொலை அளவியல். டிரான்ஸ் ஆக்ட் அப்படின்னா ஆக்ட் பண்ணுறதுனா நடிக்கிறது, அப்போ செயல்படுத்துதல். அடுத்து டிரான்ஸ்கிரைப் அப்படின்னா படி எடுத்தல். ஜெர்மனியில் ஓர் ஆண்டில் பிற மொழிகளிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகின்றன. ஜெர்மனியில் ஒரு வருஷத்தில் வந்து மற்ற மொழியிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்த்து படிக்கிறாங்களாம். அடுத்து புள்ளி விவரப்படி அதிகமான தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. புள்ளி விவரப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தமிழ் நூல்கள் தான் நிறைய நூல்கள் நிறைய லாங்குவேஜில் வந்து மொழிபெயர்த்து படிக்கிறாங்களாம். அடுத்து அவ்வரிசையில் முதலிடம் எதுனா ஆங்கிலம், அடுத்து இரண்டாம் இடம் மலையாளம். நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆங்கிலம், இரண்டாம் இடம் மலையாளம். அதை தொடர்ந்து அடுத்தடுத்த நிலைகள் முறையே அடுத்து வந்து தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், வடமொழி, ரஷ்ய மொழி, வங்க மொழி, மராத்தி மொழி போன்றவை இடம்பெற்றிருக்கு. அடுத்து டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா உருமாற்றுதல். அடுத்து ஜெர்மனியில் ஓராண்டில் பிற மொழிகளிலிருந்து எவ்வளவு நூல்கள் மொழிபெயர்க்கப்படுகின்றன அப்படின்னா மேலே அந்த கொடுத்துருந்தேன்ல புக்கிலேருந்து, அதில் பாருங்கள் 5000. புள்ளி விவரப்படி தமிழ் நூல்கள் அதிகமாக மொழிபெயர்க்கப்படுதா? சரியா தவறா? ஆமாம் சரி. மொழிபெயர்ப்பு மொழிகளில் முதலிடத்தில் இருப்பது ஆங்கிலம். ஆமாம் சரி. மொழிபெயர்ப்பில் இரண்டாம் இடம், ஏன்னா வந்து ஆங்கிலம் தான் வந்து வேர்ல்டு லாங்குவேஜ். அடுத்து மொழிபெயர்ப்பில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது மலையாளம். ஆப்பிரிக்க மொழியின் படைப்புகள் வந்து அவ்வளோவா நம்மக்கிட்ட வந்து சேர்றது கிடையாது. அடுத்து பாருங்கள், காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை வேண்டும். இது வந்து சொன்னவர் யார் அப்படின்னா குலோத்துங்கன். நோட் பண்ணிக்கோங்க. காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாமே நம்ம தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை வேண்டும் அப்படின்னு யார் ஆசைப்படுறா அப்படின்னா குலோத்துங்கன். அடுத்து சென்றிருவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்னு சொன்னவர் பாரதி. இந்த டைலாக் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேமதுர தமிழோசை உலகெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா நம்ம தமிழ் ஓசைனாலே நம்ம பாரதியார்.
அடுத்து பாருங்கள், சென்றிடுவீர் எட்டு திக்கும் என்று கூறியவர் யார் அப்படின்னா பாரதியார். உலகத்தில் எத்தனை தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இடம்பெற்றுள்ளன அப்படின்னா 1000. ஐரோப்பியர்கள் முதல் முதலாக யாத்த இலக்கணங்களும் கையெழுத்து பிரதிகளும் எங்கு இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னா பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் தான் இருக்குது, பிரான்ஸில். அடுத்து மாணிக்க வாசகரின் பிள்ளை தமிழ் இன்னும் அச்சிடப்படவே இல்லையா? ஆமாம், சரி. அடுத்து சரளி புத்தகம் எங்குள்ளது அப்படின்னா இந்த பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் தான் இருக்குது. அடுத்து புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் இன்னும் அச்சிடப்படவில்லை, சரியா தவறா? ஆமாம், சரி. அடுத்து பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தின் பெயர் என்ன அப்படின்னா பைபிளியோதிக் நேஷ்னலே. மொழிபெயர்ப்பை எது எப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா மொழிபெயர்ப்புக்கு இன்னொரு பேர்னா பயன்கலை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். ஓகேவா? வெற்றி கனியை பறிச்சிருங்க. Thank you.